கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து, நம்மை பாதுகாத்து, நம்மை பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனம். உன் அந்திய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாகும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள் அப்படிங்கிறார். இந்த அந்திய காலம் என்றால் லேட்டர் எண்ட், அதாவது முடிவு காலத்திலே உனக்கு கிடைக்கிற இந்த நாளிலே உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை அறிந்திருந்தால் நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் எருசலேம் பட்டணத்தை பார்த்து சொல்கிறார். இந்த நாட்களிலே இந்த ஆலோசனையும் புத்திமதியும் நீர் ஏற்றுக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே பார்க்கும்போது, இசக்கார் புத்திரர் காலாகாலத்துக்கும் வந்து தாவீதுக்கு யோசனையும் ஆலோசனைகளையும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்திலே ரெகொபெயாம் என்கிறவன் அந்த முதியோர்களுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டு வாலிபர்களுடைய ஆலோசனையை கேட்டான். ஆதலால் அவனுடைய ராஜ்யபாரம் உடைந்து போனது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது சொல்லுகிறான் சங்கீதம் பதினாறு ஏழுல, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை நான் துதிப்பேன் என்று சொல்லுகிறான். கிட்டத்தட்ட அவனுடைய வாழ்க்கையில ஒன்பது முறை ஆண்டவரிடத்தில் போய் ஆலோசனை கேட்டிருக்கிறான். ஆண்டவரே, நான் அந்த தண்டை பின்தொடர்ந்து போகட்டுமா என்று கேட்கிறான். இன்னொரு முறை ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே, ஆண்டவரே, நான் அந்த பெலிஸ்தரை யுத்தம் பண்ணுவதற்கு எந்த வழியாக போக வேண்டும், இப்பொழுது நான் எப்படி போக வேண்டும் என்று கேட்கிறான். ஒவ்வொரு முறையும் ஆண்டவரிடத்திலே ஆலோசனையை கேட்டு போன பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே வெற்றியை சம்பாதித்து கொண்டான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் இங்கிலாந்திலிருந்து ஒரு சிறுவன் வீட்டை விட்டு அவன் கப்பலிலே பயணம் பண்ணி கொண்டிருக்கிறான். அவன் பேர் வில்லியம். அமெரிக்காவை நோக்கி பயணம் பண்ணி கொண்டிருக்கிறான். அப்பொழுது ஒரு வயதான கேப்டன் இந்த பையனை பார்த்து, தம்பி, நீ எங்கே போகிறாய் என்று கேட்டான். நான் அமெரிக்காவுக்கு போகிறேன், வேலை தேடி போகிறேன் என்று சொன்னான். உனக்கு என்ன வேலை தெரியும்? எனக்கு சோப்பு செய்ய தெரியும் என்று சொன்னான். அப்பொழுது அந்த வயதான கேப்டன் அவருக்கு ஒரு ஆலோசனை சொன்னான். நான் சொல்லுகிற ஆலோசனை கேட்பியா தம்பி? ஓகே ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ சொந்த இரட்சகராக நீ ஏற்றுக்கொள், உன் இருதயத்திலே அவருக்கு இடம் கொடு.
இரண்டாவது, உனக்கு வேலை கிடைக்கும்போது அந்த வேலையிலே உனக்கு சம்பளம் ஒரு இருபது ரூபாய் கொடுப்பார் என்றால் ஒரு இரண்டு ரூபாய் எடுத்து ஆண்டவருக்கு கொடுத்து விடு. மூன்றாவது, நீ செய்கிற தொழில், நீ செய்கிற சோப்பு அது தரமானதாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அவனிடத்திலே சொன்னார். அப்பொழுது ஏன் இந்த அமெரிக்காவிலே உன்னை போல ஒரு மல்டி மில்லியனர் எதிர்காலத்திலே ஒரு பெரிய சோப்பு கம்பெனி உருவாக்கக்கூடிய திறமை உன்னிடத்தில் இருக்கிறது, ஏன் நீ அது நீயாக இருக்கக்கூடாது என்று சொன்னார். அப்பொழுது அந்த ஆலோசனை கேட்டு அவன் அப்படியே சென்றான். அவன் பெரிய ஒரு கம்பெனியில் போய் சேர்ந்தான். அப்பொழுது அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவன் அந்த சோப்பு கம்பெனியிலே சேர்ந்து மெழுகுவர்த்தி, ஆயில், மற்றபடி பலவிதமான பேஸ்ட்டு இவைகளெல்லாம் தயாரிக்கக்கூடிய கம்பெனியில் சேர்ந்தான். கடைசியாக அவன் ஆண்டவருக்கு இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைகளிலே கோல்கேட் பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு எல்லாம் அவன்தான். அவன் பேர் எதிர்காலத்திலே வில்லியம் கோல்கேட், கோல்கேட் என்றே பேராகிவிட்டது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது அன்றைக்கு இருபது ரூபாயில் ரெண்டு காசு ரெண்டு ரூபாய் எடுத்து வைத்தான். இன்றைக்கு நூறு மடங்குல தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டவருக்கு கொடுத்துட்டு ஒரு மடங்கு மட்டும் அவனை எடுத்துக்கொள்கிறான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் அப்படியாகவே அந்த ஆலோசனை கேட்டு அந்த கோல்கேட் நடந்தது போல நீங்களும் நானும் செய்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, ஆலோசனையை கேட்டு, ஆண்டவரே எனக்கு தந்த ஆலோசனை, ஆண்டவரே எனக்கு நீர் சொல்லுகிற ஆலோசனை கேட்டு நான் நடப்பேன். ஆண்டவரே, துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமல் பாவிகள் வழியிலே நில்லாதபடிக்கு நீர் எனக்கு ஆலோசனை தந்து நடத்தும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆவியானவரை ஆலோசனை தந்து நடத்துங்கப்பா. இந்த பிள்ளைகளை எப்படி நடத்துங்களோ நீங்கள் நடத்துங்க. அந்த குடும்பத்தின் தேவைகளை சந்தியும், ஒரு குறைவில்லாமல் நடத்தும். எந்த வியாதி பலவீனம் அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.